ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு travel video தான் பார்க்க போகிறோம். ட்ராவல் வீடியோவில் நம்ம இன்றைக்கி எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பெதப்பம்பட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஏரியாவுக்கு தான் போகிறோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வல்லக்குண்டாபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வல்லக்குண்டாபுரம்னா பொள்ளாச்சி பக்கத்தில் ஒரு வல்லக்குண்டாபுரம் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டி கிட்ட இருக்கிற வல்லக்குண்டாபுரம். இப்போ நம்ம பொள்ளாச்சியிலிருந்து தான் போயிட்டுருக்கோம். பொள்ளாச்சியில் பார்த்தீங்கன்னா நம்ம பழனி ரோட்டில் தான் இப்போ போகிறோம். அதாவது பழனி உடுமலை ரோடு, அந்த ரவுண்டானா அதான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த ரோட்டில் நம்ம போயிட்டுருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ரவுண்டானா. அதிகமாக இந்த இடத்துல வந்து டிராஃபிக் இருக்காது. ஏன்னா இப்போ நம்ம போகிற ரூட்டு வந்து பார்த்தீங்கன்னா பழனி ரூட்டு தான். இதுக்கு முன்னாடி இப்போ இந்த ஸ்டாப் வந்து பார்த்தீங்கன்னா மரப்பேட்டை வீதி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இந்த இடத்துக்கு பேரே வந்து மரப்பேட்டை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. மரப்பேட்டை பாலம் அதெல்லாம் தாண்டி தான் வந்துட்டு இருக்கோம். இப்போ இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா பழனி, உடுமலை, திண்டுக்கல், தாராபுரம் இது எல்லாமே போகும். ஆனால் இது பாதியில் போய் பிரிஞ்சிரும். அதாவது இனி ஒரு 2-3 கிலோமீட்டர் போனதையுமே இந்த ரோடு வந்து ரெண்டா. இந்த ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 2 பெட்ரோல் பம்ப் இருக்குது. அதே மாதிரி 2 பெரிய ஹோட்டல்ஸ் இருக்குது. அப்புறம் இந்த ரோட்டில் தான் வந்து RTO office எல்லாம் இருக்குது. அப்புறம் இங்கே வந்து தொழில்பேட்டை அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாமே இந்த ரோட்டில் தான் இருக்குது. இந்த ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 காரு ஷோரூம் இருக்குது. அப்புறம் இங்கே ஒரு பாலிடெக்னிக் காலேஜ் ஒன்று இருக்குங்க. நீங்கள் இப்போ சைடில் பார்க்குறீங்க பாருங்கள், இதுதான் வந்து அந்த polytechnic college, Nachimuthu Gounder polytechnic அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மகாலிங்கம் குரூப் அவங்களோட தான் இந்த காலேஜுமே. நம்ம அது வழியாக தான் போயிட்டுருக்கோம். அப்புறம் இங்கே நிறைய ஒரு ஷோரூம் கூட ஒன்று இருக்குது. ஒரு கார் ஷோரூம் பக்கத்துலேயே ஒன்று இருக்குது. அதையும் தாண்டி நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ ஹோட்டல்ஸ் வேணும் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு 2 ஹோட்டல் இருக்குது. இப்போ நம்ம அடுத்ததான் நம்ம இப்போ போகிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்கூல் இருக்குது பாருங்கள். ஸ்கூல் பேர் சொல்ல தெரியல என்ன அப்படின்னு. இப்போ தான் நான் அந்த ரோடு பிரியும் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த இடம் வந்துட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நேராக ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டோம்னா உடுமலை, பழனி அங்கெல்லாம் போயிடும். இப்போ லெஃப்டில் நம்ம கட் பண்ணால் தாராபுரம் போகிறது, தாராபுரம் அப்புறம் கரூர் அங்கெல்லாம் போகிறது தான் இந்த ரோடு. இதுலேயே ஸ்ட்ரெயிட்டாக போகலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்டில் ஒரு கல்யாண மண்டபம் இருக்குது. இது ஒரு பெரிய கல்யாண மண்டபம். இதையெல்லாம் தாண்டி நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம இந்த பொள்ளாச்சி ஏரியா அப்படின்னா பாருங்கள் எவ்வளோ க்ரீனாக இருக்குது அப்படின்னு. இனி போக போக கொஞ்ச நேரத்தில் பாருங்கள் எப்படி இது மாறுது அப்படின்னு பாருங்கள். இப்போ நம்ம பொள்ளாச்சி அவுட்டரில் வந்துட்டோம்னாலே தெரியும். அது இல்லாமல் இந்த ரோட்டில் வந்து பெருசாக டிராஃபிக்கே இருக்காதுங்க. இந்த தாராபுரம் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா சல்லுன்னு போயிடலாம், பெரிய டிராஃபிக்கே இருக்காது, அதிகமாக வாகனமே வராது. நீங்கள் அந்த பழனி ரோட்டில் கூட அதிகமாக வாகனம் வரும், ஆனால் இதில் வராது. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரோட்டில் வந்து ஒரு நேஷ்னல் ஹைவே ஒன்று வந்து மேம்பாலம் கட்டிட்டு இருக்காங்க. அந்த மேம்பாலம் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது. இது நீ கொஞ்ச நாளில் ஃபினிஷ் ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிக்கு அவுட்ரா வரும்.
இப்போ இந்த பாலம் ஒர்க்கெல்லாம் நடக்குது பாருங்க. இதுதான் பாலம். இது கொஞ்சம் பெரிய மேம்பாலம் தான் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா கீழே வந்து ஒரு ரோடும் போகுது இல்லைங்களா, கீழே போகிறதும் ஒரு ஹைவே ரோடு தான். நம்ம மறுபடியும் போயிட்டுருக்கோம் பாருங்க. டிராஃபிக்கே இருக்காது. எதிரில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வாகனமுமே வராது. அப்படியே ஜம்முன்னு போயிட்டுருக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். ரோடு ஓரளவுக்கு பரவாயில்ல, அப்படியே போயிடலாம். இப்போ நாங்கள் வந்து ஒரு ரிங் இறக்குறதுக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த ரிங் அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த septictank அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதனுடைய ரிங்கு. அதை நீங்கள் இந்த வீடியோவினுடைய கடைசியில் பார்க்கலாம், அது எப்படி நம்ம செட் பண்ணுறோம் அப்படிங்கிறதும் அதில் என்னெல்லாம் போடுறோம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அதில் சில மிக்சிங்ஸ் எல்லாம் போடுவோம், அதையும் நீங்கள் பார்க்கலாம். ஓகே, நம்ம இப்போ வந்து ட்ராவலிங்கில் இருக்கோம். அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 4 ரோடு ஜங்ஷன் அப்பப்போ சேர்ந்துட்டே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா சப்பா வந்து ஒவ்வொரு ஊருக்கா போயிடும். இப்போ நம்ம போயிட்டுருக்கிற ஊர் வந்து பார்த்தீங்கன்னா மரம்புடுங்கி கவுண்டனூர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஊர் வழியாக தான் போயிட்டுருக்கோம். இப்படி நிறையா இருக்குங்க. ஒவ்வொரு ஊரும் பேர் வந்து எனக்கு அவ்வளோவாக தெரியல, இருந்தாலும் தெரிஞ்ச சில ஊர்களினுடைய பேரை சொல்லிட்டு அப்படியே போயிட்டுருக்கோம். இப்போ நீங்கள் நான் பொள்ளாச்சி சொல்லியிருந்தேன் பாருங்க, அங்கேருந்து அவுட்ரு வந்துட்டோம்னாலே வந்து இந்த மரங்கள் எல்லாம் கம்மியாயிரும். அது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த க்ரீன் சைடே வந்து ரொம்ப கம்மியாயிரும். ஏன்னா இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கிலோமீட்டர் தாண்டினதையுமே அப்படியே ஒரு கிளைமேட்டே சேஞ்ச் ஆயிரும். ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வெயில் ஆயிரும். நீங்கள் இந்த பொள்ளாச்சி சைடு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூலிங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த பக்கம் வர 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 கொஞ்சம் வெயில் ஜாஸ்தியாகி அந்த கிளைமேட்டே வந்து அப்படியே சேஞ்ச் ஆகிக்குங்க. இப்போ நம்ம போகிற ஊர் இந்த ஏரியாலேயே வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக ஊர்களெல்லாம் வந்து அந்த அளவுக்கு ஒரு டெவலப் ஆன மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா இந்த ஏரியாவில் அதே நீங்கள் பார்த்தீங்கன்னா வேறு ரோடு, இந்த கோயம்புத்தூர் ரோடு, பொள்ளாச்சி ரோடு, உடுமலை ரோடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டெவலப்பிங் ஏரியாவாக இருக்கும். இதில் வந்து அந்த மாதிரி ஒன்றும் இருக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எங்கே பார்த்தீங்கன்னாலுமே இடம் நிறையா இருக்கும். ஃபுல்லாக வீடுகள்லாம் இருக்காது. வெறும் அப்படியே அந்த காடுகள் வந்து விவசாயத்துக்கு யூஸ் பண்ணாமையும் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே யூஸ் பண்ணி அப்படி தான் இருக்கும். எல்லாமே வந்து அந்த விவசாய நிலமாக யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா இங்கே வந்து மழை வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். வருஷத்தில் அந்த ஒரு டைம் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய அந்த விவசாயமாக இருக்கும். அப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக முள்ளுக்காடு, அப்புறம் இந்த காற்று அதிகமாக வர்றதுனால இந்த இது காத்தாடியில் மின்சாரம் எடுப்பாங்க பாருங்க, அதுதான் அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்த ஏரியாவில் வந்து காற்று ஜாஸ்தியாக இருக்கும். பாருங்க, ரோடு பார்த்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளவு அப்படியே அந்த பளிச்சுன்னு இருக்குது அப்படின்னு. இங்கெல்லாம் நல்லா வெயில் ஆயிடுச்சு. நம்ம பொள்ளாச்சியில் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த அளவுக்கு வெயில் தெரியாது. நம்ம இப்போ லெஃப்டில் கட் பண்ணி போகிறோம். இப்போ இங்கே தான் வந்து நம்ம அந்த சைட்டு நான் சொன்னேன் இல்லையா, அந்த ரிங்கு இறக்க போகிறது அப்படிங்கிறது இந்த சைட்டு தான். இப்போ நம்ம போகிற ஏரியாவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாயம் அதிகமாக இருக்கிற ஒரு ஏரியா அப்படின்னு தான் நினைக்கிறேன் நான் பார்க்கும்போது. ஏன்னா அதிகமாக தென்னை மரங்கள் எல்லாம் இருக்குது பாருங்க, அதனால் நான் சொன்னேன். இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது வந்து வல்லக்குண்டாபுரத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி விவசாயம் பண்ணியிருக்காங்க, தக்காளி காடு, அதை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனால் நிறையா அந்த மாதிரி காத்தாடிகளும் நிறைய வச்சுருக்காங்க. இங்கே அதிகமாக வந்து காற்று அதிகமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா வரும்போதே பார்த்துருப்பீங்க, மரங்களே இருக்காது. ஏன்னா எந்த மரமுமே இல்லை. இப்போ நம்ம ஏரியா மாதிரி இந்த பொள்ளாச்சி ஏரியா மாதிரி அதிகமாக மரங்கள் இருக்காது. ஓகே, நம்ம ஒரு வழியாக நம்ம அந்த சைட்டுக்கு பக்கம் வந்துட்டோம். வாங்க சைட்டுக்குள்ளே போய் பார்த்துடலாம். இப்போ நாங்கள் அந்த சைட்டில் வந்துட்டோம். சைட்டில் வந்து இந்த குழிக்குள்ளே வந்து இந்த மாதிரி ரிங்கு நாங்கள் இறக்கிட்டோம். ஏன்னா அதை வீடியோ பண்ணுறதுக்கு எங்களால் முடியல. ஏன்னா ஆள் ரொம்ப கம்மியாக இருந்தனால என்னால் அதை எடுக்க முடியல. இப்போ எல்லாமே இறக்கிட்டோம். இதில் வந்து ஒரு 6 ரிங் இறக்கியிருக்கோம். இங்கே தமிழ்நாட்டிலலாம் இதுக்கு பேர் வந்து உரை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு 6 பீஸு இந்த மாதிரி இப்போ சைட்லலாம் வந்து கொஞ்சம் கேப் விட்டு தான் எடுத்திருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வந்து உங்களுக்கு கல் இருக்குது பாருங்கள், போல்ட்ரு இல்லை சாதாரண ஓடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதோட வேஸ்ட்டு அதெல்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணி வந்து நல்லா ட்ரையாக இழுத்துக்கும். இந்த சைடு கேப் வழியாக சும்மா மண்ணை மட்டும் போட்டால் இழுக்கிறது கம்மியாயிரும். இப்போ நம்ம இந்த சாக்கில் இருக்கிறது என்ன அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா குதிரை ரத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நாங்கள் வந்து அதிகமாக இந்த ரிங் செட் பண்ணும்போது இதை போட்டது கிடையாது. ஆனால் இந்த பார்ட்டி, அதாவது இப்போ நாங்கள் செட் பண்ணுற இடத்துல வந்து இந்த பார்ட்டி வந்து இந்த மாதிரி குதிரை ரத்தி போடலாம் அப்படின்னு சொன்னார். எதுக்குங்க அப்படின்னு கேட்டப்ப அவர் வந்து சொன்னார், சீக்கிரமாக ட்ரை ஆயிரும், அது இல்லாமல் அதிகமாக எந்த புழுக்கள் எல்லாம் வராது. அதாவது இந்த குதிரை ரத்தி போடுறதுனால இந்த அதிகமாக இதில் கழிவுகள் எல்லாம் இருக்குது பாருங்க, அதெல்லாம் வந்து சீக்கிரமாக ட்ரை ஆயிரும், இது வந்து நிறையவே செய்யாது, எந்த ஒரு ஸ்மெல்லும் வராது, சீக்கிரமாக நிறையாது, எவ்வளோ வருஷமானாலும் அப்படியே தான் இருக்கும் அப்படின்னு. ஆனால் இவர் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பயோசெப்டிக் டேங்க் இருக்கு பாருங்க, அந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து நம்ம ஓப்பன் பண்ண வேண்டாம், இது எடுக்க வேணாம், இது ஆட்டோமேட்டிக்காக அப்படியே ட்ரை ஆகி போயிடும் இந்த குதிரை ரத்தி போடுறதுனால அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஓகே, அது ஏன்னா அது வந்து ஒரு பெரிய வயசானவர் தான் சொல்லியிருந்தாரு, அதனால அது உண்மையாக தான் இருக்கும். ஏன்னா அவர் வந்து நாங்கள் சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரி தான் பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஓகே, அது உண்மையாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட்டு இந்த ஒர்க்கெல்லாம் முடிஞ்சாச்சு. நாங்கள் இனி கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டோம். ஏன்னா மேலே அந்த டாப் எல்லாம் போட்டோம், உள்ளே வந்து அந்த குதிரை ரத்தி போட்டு மேலே டாப் போட்டோம். இனி இது வந்து அவங்க ஒர்க்கு, ஏன்னா இந்த பார்ட்டியோட ஒர்க்கு. நாங்கள் கிளம்பிட்டோம். அப்புறம் இந்த ஏரியாவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்பவுமே ஒரு இதான கிராமம் தான். ஏன்னா சிட்டி விட்டு ரொம்பவுமே தள்ளி இருக்கிற ஒரு கிராமம். பாருங்க, வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு பாருங்க, ரொம்ப பழைய வீடுங்க. இதுலயுமே மக்கள் வந்து வாழ்றாங்க. நிறையா வீடு இந்த மாதிரி இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல லொக்கேஷன், அந்த பழைய காலத்து லொக்கேஷன் சொல்லுவாங்க இல்லையா, சினிமாவெல்லாம் பார்க்கும் பாருங்க, அந்த மாதிரி இருந்துச்சு. அந்த வீட்டையும் அந்த மரத்தையெல்லாம் காட்டும்போது நாங்கள் கிளம்பிட்டோம். இங்கே பாருங்க, இந்த வீட்டு பார்த்தீங்களா, ஓகே, இங்கே தான் வந்து ஒரு கவர்மெண்ட்டு ஆஃபீஸ் எல்லாம் இருக்குது. எல்லாம் இப்படி சுற்றி காட்டுற பாருங்க. இந்த மரம், மரத்துக்கடியில் சாமி, அங்கே பக்கத்தில் வீடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. நாளை இனி ஒரு ட்ராவல் வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.